எழுத்தாளர் இரா நாறும்பூநாதன் அவர்கள் எழுதிய சிறுகதைகள் ஏராளம். அனைத்தும் மனித மனங்களை, வாழ்வியலை பேசக்கூடிய இலக்கியங்கள். அந்த சிறுகதைகளில் ஒன்றை நாடக வடிவமாக்குதல் அப்படின்றது முக்கியமான ஒரு சிறுகதை. யாருக்கு தண்டனை என்கிற ஒரு நாடகத்தை இங்கே எங்களுடைய நாடக இயக்குனர் சந்திரமோகன் அவர்கள் இங்கே ஓரங்க நாடகத்தை நடத்தவிருக்கிறார்கள். சந்திரமோகன் என்னுடைய பள்ளி தோழன், என்னுடைய என்னோடு தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளிய பயின்ற தோழன். நாடகத்தின் மீது மிகப்பெரிய காதல் வயப்பட்டு அன்பு வந்து கல்லூரி படிப்பை நிறைவு செய்த பின்பு திரிபுராவில் இருக்கக்கூடிய தேசிய நாடகப் பள்ளியில் நாடகம் பயின்று நடிப்பு பயின்று பிற்பாடு பாலு மகேந்திரா அவர்களின் நடிப்பு பட்டறையில் நாடக நாடகத்தை நடிப்பை சொல்லித் தருகிற ஆசிரியராக இருந்து இப்பொழுது சிவப்பு யானை என்கிற நாடக நிறுவனத்தை நடத்தி வருகிறார். தோழர் சந்திரமோகன் அவர்களை ஓரங்க நாடகம் நடத்தரும்படி அன்புடன் அழைக்கிறோம். யாருக்கு தண்டனை நாடகத்தின் தலைப்பு.
பாருங்க கட்டியக்காரன் வாரேனே என்ன பாருங்க, வந்தானே என்ன பாருங்க, கட்டியக்காரன் வாரானே என்ன பாருங்க, பத்தினி தூக்கம் கொடுத்து கட்டியக்காரன் அழகான பாகை உடுத்தி செந்தூர பொட்டும் வச்சு செஞ்சிலம்பு காலில் கட்டி கோணக்குள்ளாவும் போட்டு வந்தேனே என்ன பாருங்க, கட்டியக்காரன் பாரானே என்ன பாருங்க. பதினைந்தாவது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாநாட்டில் ஐயா நாரம்பூநாதன் அவர்கள் எழுதிய யாருக்கு தண்டனை என்கிற நாடகத்தை உங்க முன்னாடி நடத்த வந்திருக்கேன். என் பேரு சந்திரமோகன். நாடகத்தை பார்க்கலாமா? அதுக்கப்புறம் சாப்பிட போலாம். எல்லாருக்கும் பசி இருக்கு, பசியை மறக்கத்தானே கலை இருக்கு. பசியை மறக்க வைக்கிறவன் தானே கலைஞன். நானு அசாம்ல போய் மலைவாழ் மக்கள் கிட்ட வந்து ஒரு பெரிய பயிற்சி நடத்தினேன். பத்து நாள் பயிற்சி. நான் போன ஊருக்கு ரோடும் கிடையாது, பஸ்ஸும் கிடையாது. அதை நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு பெரிய கலவரம், இந்து முஸ்லீம் கலவரம் அந்த கலவரத்துல ஒரு பெரிய முகாம் அமைச்சு மக்கள் எல்லாம் பாதுகாக்க சொன்னாங்க. அந்த இடத்துல ஒருத்த அங்கிருந்து எனக்கு அங்க ஆர்கனைஸ் பண்ணாங்க, ஃபோன் பண்ணாங்க, சந்திரமோகன் நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா இங்க அப்படின்னா, நான் அந்த பயிற்சியில வழங்கின நாடகத்தை அந்த பயிற்சி பெற்ற குழந்தைங்க அந்த சாப்பாடு வர்ற இடைவெளியில அவங்கள அடிபட்டு கஷ்டப்பட்டு வந்த எல்லா பேரண்ட்ஸுக்கும் இல்ல குடும்பத்துக்கும் அவங்க நடிச்சு காமிச்சிட்டே இருந்திருக்காங்க. இதை விட ஒரு கலைஞனுக்கு வேற என்ன வேணும்? இதைத்தானே கலைஞர் செய்யணும்னு நினைக்கிறார். இதை விட ஒரு கலைஞனுக்கு வேற என்னடா வேணும்? சரி, இப்போ இன்னைக்கு சந்துரு ஐயா பேசுனது இருக்கட்டும், வனதானந்த ஐயா பேசுனதா இருக்கட்டும், ரெண்டுல இருந்தும் இந்த இடம் அப்படி ஆரம்பிக்குது. அப்படி ஒரு சுழற்சி. என் நாடகத்துக்கு பீலோடு பீல புரோலாக்கும்பாங்க, நாடகத்துக்கு முன்னாடி ஒரு இதை சொல்றது. அது சந்துரு ஐயா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மரபை நவீனமாக்குற முயற்சி. மரபு எது என்ன அப்படின்னு கேள்வி வரும். வனதானந்த ஐயா சொன்னாங்க, இங்கிருந்து இவர்களெல்லாம் விடைபெற்றார்கள், திரும்பினார் அப்படின்னா. இந்த கதையோட பேரு யாருக்கு தண்டனை? நான் நாதமுதநாதன் ஐயா இருக்கும்போதே அவர் முன்னாடி ஒரு நாடகத்தை நடத்தியிருந்தோம் நடத்தியிருந்தோம் நினைச்சேன். ஐயா இல்லாதப்ப அவர் நான் கதையை அந்த நாடகமா நடத்த வந்திருக்கேன். இது யாருக்கு தண்டனை ஐயா? ஆனா பரவாயில்ல, எங்க ஐயா இருக்காரு நாரமுதன் ஐயா. இந்த சோழனா பையன் பார்க்கும் போதெல்லாம் எங்க ஐயா தான் ஞாபகம் வந்துடும். இப்போ ஐயா இங்க உட்கார்ந்தா எப்படி உட்கார்ந்துருப்பாரு? நான் ஐயா கிட்ட ஒரு அனுமதி வாங்கிட்டுங்களா? சிரிக்கிறார். இந்த கதையை கேட்டீங்கன்னா ஏன்னா சிலா உட்கார்ந்துருக்கா, சும்மா சொல்லக்கூடாது. இந்த சட்டம் நீதின்னு கதையை ஆரம்பிக்கணும். இவரு சந்திரபாபு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
கலைஞன் சாவதே கிடையாதுங்க. எப்படி சாவான்? இப்போ இவங்க சொல்லுவாங்க, நானும் போயிடுவேன், நீங்கள் இங்கே இருக்க யாராவது ஒருத்தங்க, எங்கள் தீன் சார் வயாம சொல்லுவார், எல்லாத்துக்கும் இரநூறு வருஷம் வாழணும்னு ஆசை. அது நடக்காது. எல்லாருக்கும் அப்படித்தானே ஆசை இருக்கலாம். ஆனால் கலைஞனுக்கு அப்படி கிடையாது. கலைஞன் வாழ்ந்துட்டே இருப்பான். எல்லாரும் போவோம். எனக்கு ஒரு நாள் நினைவரங்கம் நடத்துவாங்க. ஆனால் எங்கள் ஐயாக்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒருத்தர் மலை மேலே ஆட்டுக்குடி வச்சிருக்காரு, கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் லெனின் சிலை வச்சிருக்காரு. அதெல்லாம் தட்டி விட்டா நம்ம ஆளுகள் போயிட முடியும். ஒருத்தர் எங்களுக்கு எல்லா இலக்கியத்தில் ஒரு பெரிய மலையை உருவாக்கி நிற்கிறாப்புல, அதை தட்டி விட்டா நாங்கள் போய் நீங்கள் போயிடுவீங்க. நீங்கள் சும்மா அந்த நினைவரங்க எல்லாம் சும்மா நம்ம நடத்திக்கிறது தான். இந்த சட்டம், போலீஸு இதெல்லாம் யார்கிட்ட எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கிட்ட ரொம்ப கரெக்டாக இருக்கும். அண்ணாச்சி எல்லாரும் சேர்ந்து கல்யாணமான புதுசில் Tirunelveli க்கு பாளையங்கோட்டையில் இருக்க மிலிட்ரி லைனுக்கு குடிபெயர்த்துக்கு வந்திருக்காங்க. புது வீடு, வீட்டுக்கு மொட்டை மாடியில் ஒரு மேல் இருக்க வீடு அது. அதில் வந்து நம்ம சமையலறை இருக்கு இல்லையா, நம்ம அடுக்கலைன்போம், அடுக்கலைக்கு மேலே வானம் விட்டுருக்காங்க. நல்ல பெரிய வீடு, சந்தோஷமா தெரியலையா, ஐயாவும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இவங்களும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இவங்க ஒரு வழக்கம், இந்த அரசாங்கம் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கும், சனி ஞாயிறு லீவ் விட்டா நாங்கள் கண்டிப்பாக எங்கேயாவது போயிடுவோம், சனி ஞாயிறு லீவுன்னா நாங்கள் கன்ஃபார்மாக எங்கேயாவது போயிடுவோம். அது மாதிரி Tirunelveli யில் பாளையங்கோட்டையில் இருந்தவங்க கிளம்பி அம்பாசமுத்திரத்தில் இங்கே எப்படி தாமிரபரணியில் குளிச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு வந்துட்டாங்க. திரும்பி வீட்டுக்கு போய் பார்த்தா எவனோ களவாணி பைய வந்திருக்கான். பருப்பு டப்பா உருண்டிருக்கு, அரிசி டப்பா சரண்டு சரிஞ்சிருக்கு, பாலை காய்ச்சி குடிச்சிட்டு போயிருக்கான பார்த்துக்குங்க. பின்னாடி இருந்த அடுக்கிழமை இருந்த வானம் வழியா ஒருத்தர் உள்ள குதிச்சிருக்கான். போச்சு, சரி என்ன என்ன களவு போயிருக்குன்னு பாரு அப்படின்னு இருக்காங்க. இங்க சிவகாமி அக்கா போய் பார்த்துருக்கு, ஏங்க தட்டு ஒன்னையும் காணோம், பாத்திரத்தை காணோம், எதையும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி என்னெல்லாம் காணும் பாரு அப்படின்னு சொன்னா, இனியே எது அதை காணுங்க, இதை காணுங்க, டம்ளரை காணுங்க, தட்டை காணுங்க, இதை காணுங்க, சரி விடு போய் தொலையுது அப்படின்னு விட்டுட்டு ராத்திரி போல சமையல் வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. தோசையை கல்லை ஊத்திட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, களவாணி பைய சட்டாப்பையம்ல எடுத்துட்டு போயிருக்கான், அவன் கையை பாம்பு புடுங்க அப்படின்னு திட்டிருக்காங்க. இது கதை இல்லைங்க, இதுக்கப்புறம் தான் கதை வருது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு களவாணி பையனை கூட்டு வந்து அந்த வீட்டில் முழு போலீஸும் நின்று எப்படி போய் எடுத்த சொல்லு அப்படின்னு இருக்காங்க.
இது வேலைக்கு பண்ண தெரியாதுல்ல. வீட்டுக்கு வந்தால் தெருவே இவங்களை பார்க்குது, ஏதோ இவங்க களவாணிங்க மாதிரி. ஏங்க இல்லைங்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் திருடு தான் போயிருக்கு. பக்கத்து வீட்டு பிரம்மநாயகம் வாத்தியாரு, என்ன நீங்கள் பாக்கியம் வீட்டில் களவு போனால் சொல்கிறது இல்லையா, படிச்சாலா இருக்கியே, இப்படியா பண்ணுவீங்க, போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னோடனே என்ன ஆச்சு, என்ன விவரம், உங்கள் வீட்டில் திருநானா அதே களவாணி பைய அந்த போன முறை தெருவில் களவாங்கிறப்ப செயினை பறிக்கும்போது பிடிச்சிட்டாங்க, அவனை கூட்டு வந்து பண்ணதான் எல்லாத்தையும் பண்ணி காமிச்சிட்டான், போங்க அப்படின்ட்டாப்புல. போச்சா, ஏன்னா நீ இப்படியா மாட்டுவ, நான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போவேணான்னு வீட்டில் உட்காந்துருந்தேன். சரி முதல்ல வீட்டில் காணாமல் போன லிஸ்ட்டு போடுவோம் அப்படின்னு அஞ்சு டம்ளர், அஞ்சு தட்டு, சொம்பு, குத்தவலை, போனி, பாத்திரம் அப்படின்னு லிஸ்ட்டை போட்டு மொத்தம் எத்தனை வருது, இருபத்தஞ்சு வருது. போகும்போது யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு போங்க. ஆமாம் ஆமாம், காவல்துறை நண்பன் தான் போர்டு போட்டிருப்பாங்க, நம்ம தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு போனால் தான் நண்பனாக இருப்பாங்க. ஆ சொல்லிட்டாங்களா, நம்ம இப்போ கூப்பிட்டு போனோம். இப்போ மொத்தம் இருபத்தஞ்சு ஐட்டம் காணோம். சரி போய் ஸ்டேஷனில் கொடுத்துருவோம், அதான் திருடனை கொடுத்தாச்சுல்ல வந்துடும் அப்படின்னு சார் வந்து டவுனில் இருக்க ஒரு ஆள்கிட்ட அவருடைய சொந்தக்கார ஒருத்தரை கூப்பிட்டுட்டு கிளம்புனாப்புல. ஸ்டேஷனுக்கு போனால், என்னங்க நீங்கள் எப்படி களவாணி களவு போயிருக்கு சொல்லாமல் திட்டாமல் இருக்கீங்க, உட்காருங்க உடனே. சரி சரி இன்ஸ்பெக்டர் நல்லவர் தான், கடுஞ்சிக்கிட்டாரு, இருந்தாலும் நமக்கு நல்லா திருப்பி கொடுத்துருவா எல்லாத்தையும் அப்படின்னு. ஆ காணாமல் போன லிஸ்ட் சொல்லுங்க அப்படின்னோடனே நம்ம ஆளு லிஸ்ட்டை வாசிச்சிருக்காரு. மொத்தம் இருபத்தஞ்சு ஐட்டம். இருபத்தி அஞ்சா ஏட்டு நீங்கள் போய் அதை எடுத்து வாங்க. போனால் நம்ம ஆள் ஒன்று தூக்கிட்டு வராப்புல, கலங் மலங் கலங் மலங் கலங் மலங் கலங் மலங்கன்னு வந்து ஒரு சாக்கு மூட்டையை வச்சா மூட்டை முழுக்க பாத்திரம், மொத்தம் அறுபத்தஞ்சு ஐட்டம். ஏ உங்கள் வீட்டெலாம் களவு போயிருக்கு, என்ன இப்படி எழுதி கொடுத்துருக்கியே, சரி போய் ஒரு ரெண்டு கயிறு பேப்பர் வாங்கிட்டு வாங்க. ரெண்டு கயிறு பேப்பரா வாங்கிட்டு வாங்க. சரி வந்து லிஸ்ட் எழுதி கொடுத்தாச்சு. எப்படியோ பாத்திரம் வந்துடும் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் நான் எடுத்துக்கலாங்களா எடுத்துக்கலாங்களா கோர்ட்டுக்கு வாங்க. கோர்ட்டுக்கா, அது என்னைக்கு வாய்தா வரும், வந்துருங்க. சாட்சி வாத்தியார் இருக்காரு பிரம்மநாயகன் சார், அவர் தான் சாட்சி போட்டாச்சு. அடுத்து கோர்ட்டில் ஹியரிங், பேர் சொல்லி பாக்கியம் பாக்கியம் பாக்கியம். போறதுக்கு முன்னாடி போலீஸ்காரர் இந்த மாதிரி தேதி தித்தனை, களவு போன நாள் இன்னைக்கு, பேர் இது, இதுக்கு ஊருக்கு போனீங்க, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டாக சொல்லுங்க. சரிங்க ஐயா. அதில் ஐயா எழுதிருப்பாங்க, நான் என் மரியாதையை என் உடலால் தெரிவித்துக் கொண்டு நீதிபதியின் முன்பாக நின்றேன். இதெல்லாம் காணாமல் போச்சா? ஆமாங்க ஐயா காணாமல் போச்சு. இதெல்லாம் உங்கள் பாத்திரங்களா? ஆமாம் என் பாத்திரம்தான். எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்களா? சரி சரிங்க ஐயா.
அடுத்த வாய்தா இன்னைக்கு. ஐயா இன்னைக்கு பாத்திரம், அடுத்த வாய்தாக்கு தான் பாத்திரம். அப்புறம் பிரம்மநாயனே சாரு அவரும் தான் வரணும். இதை ஆரம்பிச்சது அவர் கல்யாணமான புதுசுல. கதை கேட்குறப்ப டீட்டெயிலை ஞாபகம் வச்சுக்கணும். எப்போ கல்யாணமான புதுசுல இந்த சம்பவம் நடக்கிறப்ப அவருக்கு புள்ள பிறந்துட்டான். அடுத்து கொஞ்ச நாள்ல கூப்பிட்டாங்க, நம்ம ஆளு போனாரு. திருப்பி அதே மாதிரி, ஐயா ஆமாங்கய்யா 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 சரிங்கய்யா சரிங்கய்யான்றது அடுத்த வாய்தாக்கு. திருப்பி ஆமாங்கய்யா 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 சரிங்கய்யா அடுத்த வாய்தா, ஆமாங்கய்யா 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 சரிங்கய்யா அடுத்த வாய்தா, ஆமாங்கய்யா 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 அடுத்த வாய்தா அடுத்த வாய்தா. இப்படி போய் அவர் பையனுக்கு ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இவருக்கு ஒரே கவலை, இந்த அறுபத்தஞ்சு பாத்திரத்தை களவாண்டிட்டு இந்த களவாணி பையிலும் பாவம் நம்ம கூட அலைஞ்சிட்டு இருக்கானே, இதையாவ போய் களவாம்ப அப்படின்னு. போலீஸ்காரு நீங்க சும்மா கிடங்க, அவனுக்கு இது எழுபத்தி நாலு கேஸு, நீங்க அவனையா பாவம் பார்க்குறீங்க? ஏ பிரம்மநாயக சாரு வந்து வந்து நிற்கிறாரு. இவருக்கு சரி நம்மளாவது பரவாயில்ல பாத்திரத்துக்கு அலையிறோம், பிரம்மநாயக சாரை ஏன் போட்டு அலைய வைக்கணும்னு ஒரே கவலை. ஒரு நாள் காலையில வந்து இந்த ஆபீஸ்ல பெர்மிஷன் வாங்கிட்டு வருவாங்க தெரியுமா, அவங்கள மாதிரி பாவப்பட்ட ஜென்மம் யாருமே கிடையாது. இங்க வந்தா ஆபீஸ் ஓடும், ஆபீஸ்க்கு போனா இந்த இடம் ஓடும், ரைட்டா? அங்கிருந்து வந்தாங்க, அங்கிருந்து வந்துச்சு. வந்தா நம்ம ஆள் வந்து என்ன இல்லை இல்லை இன்னைக்கு ரொம்ப பரீட்சை எக்ஸாம் வச்சிருக்காங்க, நான் வந்து வர முடியாது, கொஞ்சம் சீக்கிரம் போக சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. அங்கிருந்த கோர்ட்டில் சமூக நாச்சி ஒருத்தர் இருந்தார், நம்ம சமூக வச்சு அண்ணாச்சி மாதிரி ஒருத்தர். இங்க வாங்க, எதுக்காக போட்டு அலையிறீங்க, இங்க வாங்க எழுதுங்க. கணம் கோட்டார் அவர்களே, கோட்டார் அவர்களே, இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் கோர்ட் கேட்கும் நாள் என்று நான் வந்து காண்பித்து விடுகிறேன், இப்போதைக்கு நான் பெற்றுத் தருகிறேன், எழுதி கொடுங்கன்ட்டார். சார் முடிஞ்சிருச்சு. நம்மளாம் எழுத்தாளராச்சே, அழகா எழுதி கோடு போட்டு சைன் பண்ணி கொடுத்தாச்சு. பாத்திரம் வந்துருச்சு. அடுத்து ஒரு மாசம் கழிச்சு வாய்தாவும் வந்துச்சு. இப்ப பாத்திரத்தை எடுத்து கட்டி திருப்பி மூளை ஏத்தி டிவிஎஸ் முன்னாடி வச்சு கலக்கம் கலங்க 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 ஸ்டேஷனுக்கு போறது, கோர்ட்டுக்கு போறது, பரப்புறது, வைக்கிறது. உங்க பாத்திரம் தாங்களா? ஆமாங்க எங்க பாத்திரம் தான். இதானா? இதா. அடுத்த வாய்தா, இதே அடுத்த வாய்தா. திருப்பி பேக், சாக்கு மூட்டை வீட்டில் கிளங்கு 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 எனக்கு என்னன்னா, இவர் வேற பேங்க்ல வேலை பார்த்துருக்காரு. ஒரு பேங்க் எம்ப்ளாயி ஒரு நாள் திடீர்னு காலையில சாக்கு மூட்டையோட பேங்க்குள்ள வந்தாப்புலன்னா அவர் என்ன நினைப்பாங்க? பணத்தை எல்லாம் கட்டிட்டு போறாருன்னு நினைப்பாங்களா, இல்லை கொண்டு வந்து பணம் போட போறாருன்னு நினைப்பாங்களா? சரி, வந்து நிப்பாட்டுறாப்புல. திருப்பி இதே மாதிரி நடந்து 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 ஒரு நாள் எங்கேயோ பஸ்ல போயிட்டே வரும்போது ரோட்ல நின்றுருக்காரு பிரம்மநாயகம் சார். ஐயோ, இந்த மனுஷனை நம்ம பாடா படுத்திக்கிட்டு இருக்கோமே, என்னடா இவர் நினைப்பாருன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பிரம்மநாயகம் சாரு ஐயோ பார்த்துக்கூடாதுன்னு இவர் மேலே பஸ்ல தலையை மறைச்சிக்கிட்டார். பார்க்குறப்ப பிரம்மநாயகம் சாரு, பாக்கியம், ஆ என்ன சார் எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்ன சார்? நான் இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டேன், நான் இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு எப்போ வேணாலும் நான் வந்துடுறேன், ஒன்றும் சிரமமே கிடையாது. கதையை அவரு அப்படி போய் மேலே போய் முடிச்சாரு. நான் முதல்ல சொன்னேனே, இந்த கோர்ட்டு சட்டம் எல்லாம் தண்ட குற்றவாளி தண்டிக்குதோ இல்லையோ, ஒரு நிரபராதிய எப்படி தண்டிக்குது பார்த்தீங்களா அப்படின்னு முடிச்சார். அவர் சிரிப்பு தான் பேர பேர் பெற்றவர். அவர் கதை நம்மளை ஒரு நாள் அழ வைக்காது, நம்மளை ஒரு நாள் அவர் அப்படி சொல்லவே மாட்டார். அவர் எப்பவும் நம்மளை திரும்பி திரும்பி சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அந்த மகிழ்ச்சியான பூவிற்கு எனது இதயம் தணிந்த நன்றி, வணக்கம். என்னத்தையோ சொல்லிட்டாப்புல, இந்த கதையை ஒழுங்கா படிக்கணும்னு நான் இருந்து படிச்சுக்கிருக்கேன். சரி,
சந்திரமோகன் அவர்களுக்கு நன்றி. இன்னும் நல்லா கை தட்டலாமே. சந்திரமோகன் அவர்களுக்கு நித்யா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். சந்திரமோகன் அவர்கள் வந்து அவங்களுடைய வழிகாட்டுதல்ல தலைமையில ஒரு நாய் கலைக்குழுல ஒரு நாடக அமைப்பு உருவாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சந்திரமோகன் நிச்சயமா எங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நன்றி.